Assalamu alaikum and hi everyone, I'm Asma from Asma's Kitchen. Welcome back to another video. இன்றைக்கி நம்ம வீட்டில் இருந்தபடியே பிஸ்னஸ் பண்ணுறதுக்காக ஒரு ஐடியாவான குக்கீஸ் பிஸ்னஸ்க்காக தான் வந்து குக்கீஸ் ரெசிபி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ இதை நீங்கள் தாராளமாக வந்து உங்கள் பிஸ்னஸில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இல்லை புதுசாக பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ வாங்க நம்ம இதை இன்க்ரீடியண்ட்டோட மெஷரிங்ஸோட ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். பிஸ்னஸ்க்கு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த லுக்கு தான். ஸோ மேலேருந்து பார்க்கும்போது அந்த ப்ரிப்பரேஷன்ஸ், அந்த டேஸ்ட், இது ரெண்டுமே ரொம்ப முக்கியம். ஸோ அதுக்காக மெஷரிங் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ கரெக்டாக வந்து ஆல் பர்பஸ் ஃப்ளாரில் தான் நான் இன்றைக்கி வந்து குக்கீஸ் பண்ண போகிறேன். ஒன் எயிட்டி கிராம் வந்து ஆல் பர்பஸ் ஃப்ளார் எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து மைதா மாவு இல்லாமல் கோதுமை மாவு இல்லைன்னா ராகி ஃப்ளார்லேயும் பண்ணலாம். பட் இன்றைக்கி நான் வந்து மைதா மாவில் தான் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக தான் நான் இந்த ஃபஸ்ட் ஆர்டர் எடுத்திருக்கேன். சும்மா இங்கே நம்ம வீட்டாண்ட மட்டும்தான் நான் செஞ்சு கொடுத்துட்ருக்கேன். இன்னும் நான் வந்து வெளியிலலாம் ஆர்டர்ஸ் எடுக்கிறதில்ல. அதுக்கப்புறம் brown sugar கரெக்டாக வந்து எயிட்டி கிராம் அளவுக்கு brown sugar எடுத்துக்கோங்க. நான் வெல்லம் வந்து பொடிச்சு சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட brown sugar இருந்துச்சுன்னா அதை அப்படியே வந்து ரெடிமேடாக வாங்கிக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் வெல்லத்துலேயும் வந்து இதே மாதிரி ஃபாலோ பண்ணிக்கலாம். அப்புறம் ஹண்ட்ரட் கிராம் பட்டர். பட்டர் பார்த்திங்கன்னா ரொம்ப சில்லுன்னாக இருக்கக்கூடாது, ஒரு நார்மலான டெம்பரேச்சரில் இருக்கணும். லைட்டாக சில்னஸோட பட்டர் வந்து நல்லா சாஃப்டாக பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கு எலக்ட்ரிக் பீட்டர்லாம் எதுவும் தேவையில்லை. நம்ம ஒரு ஸ்பூன் வச்சே கொஞ்சம் நேரம் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்திங்கன்னா போதும். ஒன் மினிட்லேயே உங்களுக்கு இது நல்ல ஒரு சாஃப்டாக வந்துடும். இது கூட நீங்கள் ஒயிட் சுகர் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். பட் கொஞ்சம் வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் நீங்கள் brown sugar சேர்த்திங்கன்னா. ஒரு வேளை வெல்லம் என்ன மாதிரி நீங்களும் வெல்லம் சேர்க்குறதா இருந்துச்சுன்னா ஒரு வாட்டி ஜாரில் போட்டு அடித்து எடுத்துக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து நல்லா பீட் பண்ணி வச்சுருக்கிற பட்டரில் நம்ம வந்து வெல்லம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். லைட்டாக வந்து கரைஞ்சிடணும் அது, அவ்வளோதான். இப்போ நம்ம எடுத்துருக்கிற மைதா மாவில் ஒரு கரெக்டாக வந்து அரை டீஸ்பூன் பேக்கிங் பவுடரும் ரெண்டு பிஞ்ச் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணணும். ஸோ அதுக்காக ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். நல்லா நீங்கள் கொஞ்சம் நேரம் மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண தான் உங்களுக்கு நம்ம போட்டிருக்க பேக்கிங் பவுடர், சால்ட் இது எல்லாமே ஒன்றா நல்லா மிக்ஸ் ஆகும். அப்போ பார்த்திங்கன்னா எல்லா குக்கீஸும் ஒரே மாதிரி டேஸ்ட்டில் இருக்கும் அண்ட் ஒரே மாதிரி நல்லா ஃப்ளஃபியாக கிடைக்கும். குட்டி பவுல்லையே வச்சு நீங்கள் அப்படியே மிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்தளவுக்கு மிக்ஸ் ஆகாது. ஸோ அதனால் ஒரு ஒரு பிஸ்கெட் வந்து கொஞ்சம் வந்து ஹார்டாகவும் சில பிஸ்கெட் சாஃப்டாகவும் கிடைச்சிரும். ஸோ அதனால் நல்லா ஒரு பாத்திரத்தில் சேர்த்து நல்லா ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் ஜலிச்சு கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து பட்டரில் இந்த பவுடர் வந்து ஆட் பண்ணணும். லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாகவும் ஆட் பண்ணலாம், இல்லை ஒரேடியாகவும் சேர்த்துக்கலாம். அது எந்த பிரச்சனையும் இல்லை, நம்மளுடைய இஷ்டம்தான். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணாலும் உங்களுக்கு அதே மாதிரி தான் மிக்ஸ் ஆகும்.
அண்ட் இந்த பிஸ்னஸ் ஐடியா நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு வந்து வீட்டில் இருந்தே நல்லா ஒரு சூப்பரான லாபம் பார்க்கணும் அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு குக்கீஸ் பண்ணிவிட்டு ஒரு பாக்ஸில் நீங்கள் வந்து ஒரு ஃபைவ் பிஸ்கெட் அப்படி இல்லைன்னா டென் பிஸ்கெட் இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிவிட்டு அந்த பாக்ஸோடு நீங்கள் வந்து ஒரு ரேட் ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஒன்று ரெண்டாகவும் சேல்ஸ் பண்ணலாம். இந்த ஒன்று ரெண்டாக சேல்ஸ் பண்ணுறதை விட இந்த மாதிரி ஒரு அஞ்சு பிஸ்கெட்டு ஒரு பாக்ஸில் இல்லை மூணு பிஸ்கெட் அந்த மாதிரி ஒரு காம்போ பேக்காக நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப லாபம் கிடைக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ வந்து ஒன்று போல் எல்லாமே வந்து ஈக்குவல் பார்ட்டில் நான் வந்து எடுத்துக்கிறேன். அதனால் இந்த ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஸோ இந்த ஸ்பூனில் ஒரு ஒரு ஸ்பூன் எடுக்கும்போது நல்லா ஒரு சூப்பராக வந்து உங்களுக்கு டோ வந்து ஒரே சைஸில் கிடச்சிரும். இப்போ லைட்டாக இது நல்லா பட்டரில் மிக்ஸ் ஆகிருக்கனால அவ்வளோலாம் அழுத்தம் கொடுக்கணும்னு இல்லை. லைட்டாக கையில் போட்டு இந்த மாதிரி தட்டி எடுத்திங்கனாலே ஒரு ரவுண்ட் ஷேப்க்கு கொண்டு வந்துருங்க, அவ்வளோதான். இப்போ ஒரு பேக்கிங் ட்ரேயில் அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. பேக்கிங் ட்ரேயில் நம்ம வந்து பட்டரோ இல்லை பட்டர் பேப்பர் லைன் பண்ணவும் தேவையில்லை. பிஸ்கெட்டை நீங்கள் அப்படியே லைன் பண்ணி அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. இது பேக்காகி வரும்போது ஈஸியாகவே ட்ரேலேருந்து வந்துடும். பட் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் இதுக்கு மில்க் வாஷ் கொடுக்கணும். இந்த பிஸ்கெட் எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் நல்லா மில்க் வாஷ் கொடுக்குறீங்களோ அந்தளவுக்கு நல்லா ஒரு ப்ரௌனிஷ் கலரில் சூப்பராக வரும். அந்த மேலே அந்த கலர் கொடுக்குறதே இந்த மில்க்கு தான். ஸோ மறக்காமல் நீங்கள் மில்க் வாஷ் கொடுத்துக்கோங்க. அப்படி மில்க் வாஷ் கொடுக்கல அப்படின்னா லைட்டாக வெள்ளையாக இருக்கும், அவ்வளோதான். டேஸ்ட்டெல்லாம் அப்படி தான் இருக்கும். ஸோ எல்லாத்துக்கும் மில்க் வாஷ் கொடுத்தாச்சு. அவனை வந்து ப்ரீஹீட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒன் எயிட்டி டிகிரியில் டென் மினிட்ஸ் நான் வந்து ப்ரீஹீட் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் ஆர்டர்ஸ்க்குன்னு மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டு கிட்ஸ்களுக்கும் இந்த மாதிரி மைதா மாவு இல்லாமல் கோதுமை மாவில் கூட செஞ்சு வச்சுட்டிங்க அப்படின்னா ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது அப்படியே சாப்பிட்றதுக்கும் அப்படியே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை நீங்கள் டீயில் தொட்டு கூட சாப்பிட்லாம். இப்போ வந்து அதே ஒன் எயிட்டி டிகிரியில் கரெக்டாக டுவென் டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் என்னோடய ஓடிஜி ஹீட்டை பொறுத்து எனக்கு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் பேக் ஆகிடுச்சு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அப்படியே வீடு ஃபுல்லாக நல்லா ஒரு கம்பெனியில் butter biscuit கம்பெனியில் ஸ்மெல் வரும்ல அந்த மாதிரி மாஷால்லா ரொம்ப சூப்பராக வந்து பேக் ஆகிருந்துச்சு. பர்ஃபெக்டாக வந்துருந்துச்சு. இதே மாதிரி அளவுகள் எல்லாம் கரெக்டாக போட்டிங்கன்னா உங்களுக்கும் இதே மாதிரி பிஸ்கெட் கிடைக்கும். நீங்களும் கண்டிப்பாக இந்த பிஸ்கெட் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணலாம். ஹோப் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.